உலகின் மிகப்பெரிய வல்லரசான நாடு அமெரிக்கா. தன்னுடைய கண் அசைவால் இந்த உலகையே கட்டி போட்டு வைத்திருக்கும் நாடும் அமெரிக்கா தான். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இன்வைட் பண்ணலை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமா இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெய்சங்கர் அவர்களையும் இழிவாக பேசினாங்க, நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களையும் இழிவாக பேசினாங்க. அங்கே முதல் வரிசையில் முதல் ஆளாக அந்த பதவி ஏற்பும் ஃபங்க்ஷனில் ஜெய்சங்கர் அவர்கள் அமரப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து எவ்வளவோ சேனல்ஸில் வந்தாலுமேவும் நல்ல விஷயங்களை பூரா மறைச்சிட்டு நம் நாட்டினுடைய பிரதமரையும் நம் நாட்டினுடைய வளர்ச்சியிலையும் இன்னும் இறக்கி பேசுறதுல இந்த யூடியூபர்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆசைன்னு தெரியல. துப்பாக்கி கலாச்சாரத்தை நான் முழுமையாக ஒழிப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. அது மிகவும் நல்ல விஷயம். ட்ரக் ஃப்ரீ அமெரிக்காவா நான் கொண்டு வருவேன் அப்படின்னாங்க. தென் மாவட்டங்களெல்லாம் பார்த்தோம்னா எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களுமே இல்லை, எந்த கம்பெனியுமே இல்லை. ஜோ பைடன் அவர்களுடைய பையன் வந்து ட்ரக் மாஃபியா கும்பலோட ஒரு லிங்க் இருந்திருக்கு. வந்தே மாதரம். Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உலகின் மிகப்பெரிய வல்லரசான நாடு அமெரிக்கா. தன்னுடைய கண் அசைவால் இந்த உலகையே கட்டி போட்டு வைத்திருக்கும் நாடும் அமெரிக்கா தான். அந்த நாட்டின் 47வது அதிபராக 78 வயதான ஒரு இளைஞர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் இரண்டாவது முறையாக அதிபராக பதவி ஏற்றிருக்காங்க. 20/1/2025 நம் இந்திய நேரப்படி இரவு 10:30 மணிக்கு பதவி ஏற்றிருக்கார். அவர் பதவி ஏற்றிருக்கிறதுல உலக நாடுகளுக்கு நமக்கும் மிகவும் சந்தோஷம். இதில் கான்ட்ராவர்சியான விஷயங்கள் வந்து நம்ம இந்தியாவுக்குள்ளேயே நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் வந்து மிகவும் தரக்குறைவாக மிகவும் இழிவாக பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னென்னா, நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வந்து இன்வைட் பண்ணலை அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயமாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆட்சி வந்த காலத்திலிருந்து போன வருடம் போன முறை வரைக்குமே வந்து எந்த நாட்டினுடைய பிரதமர்களை வந்து அவங்க அழைக்கும் வழக்கம் இல்லை. இதை வந்து எல்லாரும் ஃபஸ்ட்டு வந்து பார்க்கணும், தேடி பார்க்கணும், தேடி படிக்கணும். இல்லாட்டி அங்கே இருக்கிற அமெரிக்க வாழ் மக்கள்கிட்ட கூட நீங்கள் விசாரிக்கலாம், அவங்க கூப்பிட்றது இல்லை. இந்த முறை அந்த வழக்கத்தை வந்து அவர் பிரேக் பண்ணிட்டு Italy, Hungary, Argentina and Brazil இந்த நாட்டினுடைய பிரதமர்களையும் மற்ற நாடுகளினுடைய உள்துறை அமைச்சர்களையும் மொத்தமே 500 பேர் மட்டுமே கலந்துக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நம் நாட்டின் சார்பாக எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து போயிருக்காங்க. இது எல்லாரும் அவரையும் யார் ஜெய்சங்கர் அவர்களையும் இழிவாக பேசினாங்க, நம்முடைய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்களையும் இழிவாக பேசினாங்க. ஜெய்சங்கர் அங்கே அமெரிக்காவில் போய் பாயை போட்டு படுத்திருக்காரு, போய் எங்களுக்கு வந்து இன்விடேஷன் கொடுங்கன்னு சொல்லி கேட்டுட்டு அதை போய் வாங்கிட்டு வர போயிருக்காங்கிற அளவுக்கு இங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மோடி ஐயா அவர்கள் இப்போ துணிமணியெல்லாம் துவைச்சி பெட்டியில் எடுத்து வச்சுட்டாங்க, போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க, ஆனால் இன்னும் அமெரிக்காவில் கூப்பிடலை அப்படின்னு சொல்லிட்டு.
அமெரிக்காவில் கிட்டத்தட்ட 1.5 மந்த்துக்கு முன்னாடியே வந்து அவங்களுடைய அழைப்பு யார் யார் போகிறாங்களோ அவங்க எல்லாருக்குமே வந்து அஃபிஷியலாகவே வந்துருச்சு. நம் நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள், தொழில் அதிபர்களான முகேஷ் அம்பானி அண்டு அவங்களுடைய மனைவி நீதா அம்பானி அவர்களும் இந்தியாவிலிருந்து போயிருக்காங்க. இது போக அந்த நாட்டினுடைய ஃபேஸ்புக் அண்டு ட்விட்டர், அந்த நாட்டினுடைய மிகப்பெரிய செல்வந்தர்கள், மிகப்பெரிய வலிமை மிக்க ஆட்கள் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. நம் இந்தியாவின் சார்பில் இங்கே இவங்க இருந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே முதல் வரிசையில் முதல் ஆளாக அந்த பதவி ஏற்பும் ஃபங்க்ஷனில் ஜெய்சங்கர் அவர்கள் அமரப்பட்டு கௌரவிக்கப்பட்டிருக்காங்க. மோடி ஐயா அவர்கள் அவங்களுக்கு விஷ் பண்ணி லெட்ரு கொடுத்துருக்காங்க. இவங்களும் நேரடியாக போய் சர்ச்சில் அந்த ஃபங்க்ஷனில் எல்லாம் கலந்துருக்காங்க. நீதா அம்பானியும் முகேஷ் அம்பானியும் அந்த அதிபருக்கு ட்ரீட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து எவ்வளவோ சேனல்ஸில் வந்தாலுமேவும் நல்ல விஷயங்களை பூரா மறைச்சிட்டு நம் நாட்டினுடைய பிரதமரையும் நம் நாட்டினுடைய வளர்ச்சியிலையும் இன்னும் இறக்கி பேசுறதுல இந்த யூடியூபர்களுக்கு என்ன அப்படி ஒரு ஆசைன்னு தெரியலை. ஏன் நம் நாட்டை பற்றி நம்ம உயர்வை பேசினா மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் பெருமைப்பட்டு இன்னும் நல்லா முன்னேறுவேமே, அதையே செய்ய உங்களை நம்பி ஒரு 10 நிமிஷம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்க, அது ஒரு நல்ல விஷயமா நீங்கள் சொல்லலாமே. இது என்னுடைய தாழ்மையான கருத்து. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றிருக்காங்க. ஏற்றவுடன் அவர் செய்த ஒரு சில நல்ல விஷயங்கள் நாட்டிற்குமே வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்குது. அதற்கு முன் உதாரணம் நம்முடைய இந்தியா. இங்கே வந்து சிஏஏ வரும்போது எதுக்கு சிஏஏ கொண்டு வர்றீங்க, இங்கே இருக்கும் சிறுபான்மையினர் பூரா நீங்கள் வெளியே அனுப்பிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசினாங்க. ஆனால் இதுவே இன்னைக்கு ட்ரம்ப் அவர்கள் மெக்சிகோ, கனடா வழியாக அவர்களுடைய நாட்டிற்கு உள்ளே வரும் இல்லீகல் இமிகிரன்ஸ்னால எங்களுடைய நாட்டினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுது, எங்களுடைய மக்கள் வந்து ட்ரக்குக்கு அதிகமாக அடிக்ட் ஆகிட்டாங்க, எங்களுடைய மக்களுடைய வரிப்பணம் வேஸ்ட்டாக செலவாகுது அப்படின்னு சொல்லி அவர் கையெழுத்து போட்ட முதல் அக்ரிமெண்ட்டே வந்து அங்கே வந்து மெக்சிகோ பார்டரில் நாங்கள் பெரிய ஒரு பெரிய பார்டர் கட்டுவோம், அவங்க வந்து உள்ளே நுழையாமல் நாங்கள் பாதுகாப்போம் அப்படின்னு சொன்னது தான். நெக்ஸ்ட்டு வந்து அந்த நாட்டில் வந்து போய் குடியுரிமை பெற்றிருக்கும் பெற்றோர்கள் பிறக்கும் குழந்தை தான் வந்து அந்த நாட்டினுடைய பிரஜையாக ஆக முடியும்னு சொல்லி அதுவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ மெக்சிகோ, கனடா வழியாக அமெரிக்காவுக்கு உள்ளே வந்து இல்லீகலாக இருக்கிறவங்க அங்கே வந்து குழந்தை பெற்றுக்கிட்டால் அந்த குழந்தை வந்து அமெரிக்கா சிட்டிசன் ஆயிரும். அது வந்து நார்மலாகவே வந்து அந்த குழந்தை அந்த நாட்டின் சிட்டிசன்ஷிப்புன்னு சொல்லி இருக்கிறத வந்து அவர் மாற்றி இந்த தடவை அவங்களுடைய பேரண்ட்ஸும் க்ரீன் கார்டு வாங்கியிருக்கணும், அந்த நாட்டு சிட்டிசன்ஷிப் இருந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு பிறக்கும் குழந்தை வந்து அந்த நாட்டின் சிட்டிசன்ஷிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்காக இப்போ இருக்கும் அங்கே பெண்கள் பிரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க சிசேரியன் மூலமாக விரைவாக வந்து குழந்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு அங்கே போய் டாக்டர்ஸ்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சிலர் வந்து இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி கேஸும் போட்டிருக்காங்க. பட் இது நடைமுறைக்கு வர்றதுக்கு இன்னும் 2 or 3 months ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அவர் சொன்னது வந்து துப்பாக்கி கலாச்சாரத்தை நான் முழுமையாக ஒழிப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகவும் நல்ல விஷயம். அந்த நாட்டில் 16 வயசில் இருக்கும் பசங்க எல்லார்ட்டையுமே வந்து துப்பாக்கி கலாச்சாரம் அதிகமாக இருக்கும். நம் நாட்டு குழந்தைகள் கையில் கிரிக்கெட் பேட்டோடு தான் அலைவாங்க. பட் அந்த நாட்டில் வந்து அந்த கலாச்சாரம் அதிகமாக இருக்குது. இன்னொன்று வந்து ட்ரக் ஃப்ரீ அமெரிக்காவாக நான் கொண்டு வருவேன் அப்படின்னாங்க. சமீபத்தில் நம்மளோட அண்ணாமலை அவர்கள் ட்ரக் ஃப்ரீ தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. அதில் எல்லாரும் வந்து அதில் பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரி அவர் அதை கொண்டு ட்ரக் ஃப்ரீ அமெரிக்கா அப்படின்னு நாங்கள் வந்து அமெரிக்காவில் ஜோம்பியோ சிட்டின்னு போட்டு பார்த்தாலே நமக்கு தெரியும். அங்கே இருக்கும் பெண்கள், இன்றைக்கி இருக்கும் இளைஞர் இளைஞிகள் வந்து எந்த அளவுக்கு அவங்க வந்து சீர் இல்லாமல் இருக்கிறாங்க, தன்னிலை மறந்து இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு மிகவும் வருத்தமாக இருக்குது. அதாவது வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு அவங்களுக்கே தெரியாமல் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க. தெருவுலேயே வந்து குப்பை கிடக்கு, அதுக்கிட்ட போய் பிள்ளைங்க படுத்து கிடக்குறாங்க. என்ன செய்கிறாங்கன்னே அவங்களுக்கு தெரியல. இந்த ட்ரக் எல்லாமே மெக்சிகோவில் இருந்து அந்த பார்டர் வழியாக தான் அமெரிக்காக்குள்ளே வர்றதுனால ட்ரக் இல்லாத என்னுடைய நாட்டை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று உள்ள வர இமிகிரன்ட்ஸ், இன்னொன்று வந்து துப்பாக்கி கலாச்சாரம், இன்னும் மெயினாக சொன்னது ட்ரக் ஃப்ரீ அமெரிக்கா அப்படின்ட்டு. இது வந்து நமக்கும் பொருந்தும். நம்ம CAA NRC கொண்டு வந்தால் இங்கே இருக்கும் இல்லீகல் பங்களாதேஷி, மியான்மர்ஸில் இருந்து வந்தவங்க எல்லாரையுமே வந்து அனுப்பி வைக்க முடியும். இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ சமீபம் 5 நாட்களுக்கு முன்னாடி பங்களாதேஷில் இருக்கும் ஒரு இளம் வயது மௌலானா, இங்கே இந்தியாவில் நாங்கள் 10 கோடி பங்களாதேஷி நாங்கள் உள்ளே அனுப்பிச்சிட்டோம், அவங்க இங்கே வந்து இருந்துட்டு நாங்கள் சொன்ன வேலைகளை செய்வாங்க, இந்தியாவை வந்து நாங்கள் இஸ்லாமிய நாடாக மாற்றுவோம்னு சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டே அந்த பையன் கொடுத்துருக்காங்க. இப்போ அதுக்கு இங்கே இருக்கிற மௌலானா அவர்கள் வந்து ஃபத்வா கொடுத்து, ஃபத்வா மீன்ஸ் அவங்கள வந்து கண்டிச்சு இங்கேருந்து இவங்க ரிப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது இந்த கிளாஸ் வந்து நம்ம நார்த்து சைடில் அதிகமாக போய்கிட்டு இருக்கு. நிறையா டிபேட் எல்லாம் நடக்குது இந்த விஷயம். இப்போ அடுத்தவங்க இங்கே இருக்கிறதுனால நம்முடைய வரிப்பணங்கள் வேஸ்ட் ஆகுது. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொன்னது தான் அன்னைக்கே எல்லாருமே சொன்னாங்க. பட் நமக்கு அது புரியலை. இன்றைக்கி வந்து நமக்கு வந்து வேலை வாய்ப்புகள் குறையுது, நம்மளுக்கு சம்பளம் கம்மியாக கிடைக்கிறதுக்கு காரணமே வந்து ஒரு 10 கோடிங்கிறத யோசிச்சு பாருங்கள். முதல் 2.5 கோடினாங்க, அப்புறம் 8 கோடினாங்க, இன்றைக்கி 10 கோடின்னு அந்த நாட்டு மௌலானாவே சொல்கிறாங்க. அப்போ அதனால் வந்து நமக்கு எவ்வளவு பாதிப்பு இருக்குன்னு சொல்லி நம்ம எல்லாமே ஒன்று புரிஞ்சுக்கிறணும். அந்த குழந்தைகள் இப்போ வந்து பஞ்சாபில் பார்த்தோன்னா குழந்தைகள் 7ல் ஒரு குழந்தை கண்டிப்பாக வந்து ட்ரக்கு அடிமையாக இருக்கிறாங்க. அந்த குழந்தைகள் எல்லாமே வந்து அதாவது தன் நிலை மறந்து காலில் செயின் கட்டி போட்டு பஞ்சாபில் இருக்கும் குழந்தைகள் இருக்காங்க. அது மாதிரி மற்ற ஸ்டேட்டும் மாறணும் அப்படின்னு சொல்லி ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு சைனாவும் டீப் ஸ்டேட்டும் இருந்தது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்ததுனால டீப் ஸ்டேட் வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கும், கொஞ்சம் பயந்து இருக்கிறாங்க. பட் ஆனால் வந்து நமக்கு ஹம்மன் தோட்டா பக்கத்தில் இருக்கிறதுனால சைனா வந்து ஈஸியாக வரும். இது டெல்லிக்கு பாதிப்பு இல்லை, ஆனால் அதிகமான பாதிப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு இருக்குது. நமக்கு தான் வந்து ஹம்மன் தோட்டா பக்கத்தில் இருக்குது. சைனாக்காரன் என்ன வேண்டாலும் செய்யலாம். இன்றைக்கி நடக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள்லாம் பார்த்தோம்னா சம்மந்தம் இல்லாமல் ஹிந்து முஸ்லீம்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாகட்டும், ஒரு தொழிலை ஆரம்பிக்கும் போது அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எவ்வளோ ஒரு முட்டுக்கட்டை ஆகட்டும், சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சொன்ன விஷயங்களை இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டும் அனுமதிச்சு தான் எல்லா ப்ராசஸ் போய்கிட்டு இருக்குது. இருந்தாலும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சொல்லதான் செஞ்ச மாதிரி இங்கே ஒரு பிரச்சாரத்தை வந்து இன்றைக்கி இருக்கிற மீடியா கொண்டு வருது. இது மக்கள் வந்து நம்ம தான் நல்ல முறைக்கு புரிஞ்சுக்கிறணும். இங்கே இருக்கும் ஒவ்வொரு செயலும் நம்முடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் செஞ்சால் நம்மளுடைய மக்களுக்காக நல்லது தான் செய்கிறாங்க. ஒரு வேலை வாய்ப்பு உருவாகும். இப்போ தென் மாவட்டங்களெல்லாம் பார்த்தோம்னா எந்த விதமான வளர்ச்சி திட்டங்களுமே இல்லை, எந்த கம்பெனியுமே இல்லை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலம் மட்டும் இல்லாட்டினா இருக்கிறதுல ரொம்ப புவர் ஸ்டேட்டு நம்ம தான் இருப்போம். பீகாருக்கும் வெஸ்ட் பெங்காலுக்கும் முன்னோடியாக நம்ம எதுவுமே கஞ்சிக்கு சத்த மாநிலமாக இருக்கும். ஆனால் இன்றைக்கி அந்த புண்ணியவான்கள்னால இன்றைக்கி நம்மளுடைய ஸ்டேட் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, ஒரு நல்ல ஒரு முன்னேறின ஒரு ஸ்டேட்டாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி அதை மாற்றுறதுக்கு உண்டான எல்லா வேலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கு. இது எந்த வேலைக்கு போகும்னே நமக்கு சொல்ல முடியல. ஆனால் ஆட்சியாளர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மக்கள் நம்மளும் எமோஷ்னல் ஆகாமல் நம்மளும் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது மட்டும் இல்லாமல் இந்த ட்ரக் ஃப்ரீ, அந்த இல்லீகல் எமிகிரன்ட்ஸ் உள்ளே வர்றாங்க, துப்பாக்கி கலாச்சாரம், இது போக பாலினம் பற்றி அவங்க பேசியிருக்காங்க. ஆண் பால் பெண் பால் இவங்க மட்டும்தான் இருக்கணும், இந்த LGBTQ அப்படின்னு சொல்கிற அந்த அமைப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து அந்த நாட்டில் இருக்கும் மக்களுக்கு ஒரு விதமான அதிருப்தியை கொடுத்து அது ஒரு பிரச்சனையாக கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. பட் அந்த ஒரு அதிரடியான ஒரு மாற்றங்களை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஜோ பைடன் இருக்கும்போது என்னென்ன குளறுபடிகள் பண்ணிக்கிட்டு இருக்காரோ 78 விதமான அந்த அவர் கொண்டு வந்த கமிஷன் எல்லாமே வந்து அவர் கேன்சல் பண்ணிட்டு புதிய கமிஷன் கொண்டு வந்தாங்க. அதாவது புதிய தீர்மானங்கள், புதிய சட்டங்களை வந்து அந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொண்டு வந்திருக்காங்க. ஜோ பைடன் அவர்களுடைய பையன் வந்து அந்த ட்ரக் மாஃபியா கும்பலோட ஒரு லிங்க் இருந்திருக்கு. நிறைய விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள்லாம் அதிகமாக தவறாக நடந்தது ஃபுல்லாகவே ஒரு லேப்டாப்பில் சேவ் பண்ணியிருக்கிறாங்க. அதை விசாரிக்கிறதுக்காக 51 அதிகாரிகள் முன்னுக்கும் பின்னாக தவறுதலாக பேசியிருக்காங்க. இப்போ அவங்களையுமே சேர்த்து விசாரிக்க சொல்லி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு தலைமை வந்து ஒழுங்காக இருந்தால் தான் அந்த நாட்டினுடைய மக்களை வந்து கரெக்டாக வழி நடத்த முடியும். அது ஜோ பைடன் அவர்கள் தவறிட்டாங்க. அந்த மக்கள் நல்ல விதமாக புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்து வந்து இவர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி நமக்கு வந்து ஒரு நல்ல பிரதமர் கிடச்சிருக்காங்க. பாரத பிரதமர் அவர்கள் நமக்கு நம்ம செஞ்ச ஒரு நன்மை, நல்ல பிரதமர் கிடச்சிருக்காங்க. நல்ல வளர்ச்சி திட்டங்களை நம்மளோட நாடு முன்னோக்கி போய்கிட்டு இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நம்மளும் வந்து அது பின்னாடி நம்மளும் சேர்ந்து போகணும். அடுத்து WHO, world health organisation, அதிலிருந்து நான் வெளியேறேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய இடியாக வந்து WHOக்கு வந்திருக்கு. என்ன காரணம்னா, இப்போது அங்கே வரும் அதிகமான நிதி வந்து அமெரிக்கா தான் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன நாடுகள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், கனடா அண்டு நம்ம பக்கத்தில் இருக்கும் ஆப்கானிஸ்தான் இதுக்கும் மாதம் மாதம் பல மில்லியன் டாலர்ஸ் வந்து ஜோ பைடன் அவர்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இதை அவர் பார்த்துட்டு நம் நாட்டு பணத்தை எதுக்கு நீ அவனுக்கு தூக்கி கொடுக்குற, இனிமேல் வந்து நான் யாருக்குமே கொடுக்க மாட்டேன், கனடாவை அமெரிக்கா கூட நான் ஒரு இன்னொரு 51வது ஸ்டேட்டாக நான் சேர்த்துடுறேன், பனாமா கால்வாயில் எங்களுடைய சரக்கு போகும்போது அந்த கப்பலுக்கு நீங்கள் அதிகமாக வரி விதிக்கிறீங்க, மெக்சிகோ வளைகுடாவை எங்களுடைய அமெரிக்கா வளைகுடாவை நாங்கள் மாற்றிடுறோம், கிரீன்லாந்து இனிமேல் எங்களுடைய நாட்டுக்குள்ளே வரட்டும் அப்படின்னு சொல்லி நிறைய அதிரடியான மாற்றங்களை அவர் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ WHOலேருந்து அவர் வெளியேறினது வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான விஷயமா பார்க்கப்படுது. இதுக்கு என்ன காரணம்னா, WHOவில் கொடுக்க வேண்டிய நிதியை வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நிப்பாட்டிட்டாருன்னா, இப்போ பாலஸ்தீன், காசா அங்கே போகக்கூடிய எய்டு அதனுடைய பொருட்கள் எல்லாமே வந்து தடைபட்டுரும். ஏற்கனவே வந்து இப்போ அவங்க எப்படி கான்ட்ராக்ட் போட்டிருக்காங்கன்னா, அதாவது அங்கே வரும் அந்த மக்கள் கொடுக்க வேண்டிய நிவாரணப் பொருட்களை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணக்கூடாது, நீங்கள் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கத்தார் நாடும் இவங்களும் ஒரு ஒப்பந்தம் மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் இது வந்து சாத்தியம் இல்லாத ஒன்று. இஸ்ரேல் கண்டிப்பாக இதுக்கு ஒத்துக்கிற மாட்டாங்க. அந்த அவங்களுக்கு வந்து நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுல எந்த தடையும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பட் அதை வந்து நாங்கள் ஸ்கேன் பண்ணக்கூடாது, நீங்கள் செக் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னது தவறு. ஏன்னா அதில் வந்து வெப்பன்ஸ் வரலாம். அதே மாதிரி இந்த 3 முறை வந்து பேச்சுவார்த்தையில் ஆட்கள் வந்து இங்கிட்டும் அங்கிட்டும் பரிமாறப்படுது. அந்த சமயத்தில் அதிகமான ஆட்கள் பாலஸ்தீன் மக்கள் வெளியே போகிறாங்க, இஸ்ரேல் மக்கள் கம்மியான எண்ணிக்கையில் இருக்கிறவங்க இந்த பக்கம் வர்றாங்க. இப்போ இந்த மக்களுக்கும் அந்த மக்களுக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் பிரச்சனையை சுமூகமாக முடிக்கணும்னு நினைக்கிறவங்க அடுத்து வந்து அந்த பில்டிங் எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னு சொல்லும்போது கண்டிப்பாக வளர்ந்த நாடுகள் தான் கொடுக்க முடியும். அதுக்கு கீழே இருக்கிற நாடுகளால் கண்டிப்பாக சாத்தியம் இல்லை. அதையும் ஒரு மைண்டில் வச்சுக்கிட்டு இது ரெண்டு வெளியேறிட்டு என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வளர்ந்த நாடுல நாங்களும் வளர்ந்து கொண்டு இருக்கும் நாடுன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிட்டார். அப்போ நம்ம அவங்களுக்கு வந்து ஃபண்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஃபண்டு வந்து கொடுத்தாலுமே டைரெக்டாக பணமாகத்தான் கேட்குறாங்க, பொருட்களாக கேட்கல. அப்போ இந்த பணம் வந்து பயங்கரவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் பரிமாறப்படும் அப்படின்னு ஒரு நினச்சிருக்கலாம். அதனாலையும் நம்மளுடைய மக்களுடைய பணம், அவர் ஓப்பனாகவே சொல்கிறார், என்னும் நாட்டின் மக்கள் வரி பணம் மற்ற நாடுகளுக்கு நான் போக விட மாட்டேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மற்ற நாடுகளில் இருந்த அவங்களுடைய ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாமே அவரை ரிட்டர்ன் வாங்கி அவைவங்க நாட்டை அவைவே பார்த்துக்கிறட்டும், என் நாட்டு இராணுவ வீரர்கள் என் நாட்டை பாதுகாத்தா போதும்னு சொல்லி அவங்கள எல்லாமே ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இப்படி நல்ல நல்ல விஷயங்களை வந்து அந்த டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதே மாதிரி அடுத்து அவர் இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் வர்றதாக பேச்சுவார்த்தைகள் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதுவுமே ஒரு நல்ல செய்தி தான். நம்மளுடைய பாரத பிரதமரும் இஸ்ரேல் பிரதமர், இஸ்ரேலில் இருக்கும் நெத்தன்யாகு அவர்களும் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களும் நல்ல ஒரு வலதுசாரி சிந்தனையுள்ள நல்ல மனிதர்கள். நாட்டை இன்னும் மென்மேலே வந்து உயர்த்தி போய்கிட்டு இருப்பாங்க. மகா கும்பமேளா பற்றி ஒரு சின்ன அப்டேட்டு. ஒரு 4-5 டேஸ்லேயே வந்து 8 கோடி பக்தர்கள் வந்து புனித நீராடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரே டைமில் எங்கேருந்து தான் அவ்வளோ பேர் வந்தாங்கன்னு தெரில. 18 லட்சம் சாதுக்கள், நாகா சாதுக்கள்னு சொல்கிறவங்க ஒரே டைமில் வந்து புனித நீராடி இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மிக ஒரே டைமில் எங்கேருந்து வந்தாங்கன்னே தெரியல, அத்தனை பேர் வந்து புனித நீராடி இருக்கிறாங்க. டெய்லி பெர் டே வந்து மினிமம் 25 லட்சம் பேர் வரைக்கும் போகிற அளவுக்கு அவங்க அவ்வளோ வசதி செஞ்சு கொடுக்குறாங்க. போய் நல்ல புனித நீராடிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல விதமாக கும்பமேளா நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஒரு புதிய அப்டேட்டு. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.